வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
விளையாட்டு பயிற்றுவிப்பாளரால் 16 சிறுவர்கள் பாலியல் துஷ்பிரயோகம், மனித உரிமைகள் ஆணைக்குழு எடுத்த நடவடிக்கை. 1 கோடி வாக்குச்சீட்டுகள் அச்சீடு, இம்மாத இறுதிக்குள் விநியோகிக்க நடவடிக்கை. கிழக்கில் காணி பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு, ஜனாதிபதி உறுதி. ஆலயத்துக்குள் காலணிகளுடன் நுழைந்த பாதுகாப்பு படையினர், இந்து மக்களிடம் பிரதமர் மன்னிப்பு கேட்க வேண்டும், வலுக்கும் கண்டனம். புத்தாண்டு காலத்தில் மரக்கறிகளின் விலையில் ஏற்பட்ட திடீர் அதிகரிப்பு. பண்டிகை காலத்தில் சுகாதார அமைச்சு பொதுமக்களுக்கு விடுத்துள்ள அறிவுறுத்தல். தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிராக மீண்டும் போராட்டம். கீரிமலையில் வெடிகுண்டுகள் மீட்பு. திடீர் முற்றுகைக்குள் சிக்கிய வர்த்தக நிலையங்கள் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. இலங்கையில் இரு இளைஞர்கள் மர்மமான முறையில் மரணம், போலீசார் தீவிர விசாரணை.
கிளிநொச்சியில் 16 சிறுவர்களை பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கிய விளையாட்டு பயிற்றுனர் விரைவில் கைது செய்யப்படுவார் என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய இணைப்பாளர் டி கனகராஜிடம் கிளிநொச்சி போலீசார் உறுதியளித்துள்ளனர்.
கிளிநொச்சி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியுடன் தொடர்பு கொண்டு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய இணைப்பாளர் டி கனகராஜ் குறித்த விடயம் தொடர்பில் போலீசார் மேற்கொள்ளும் சட்ட நடவடிக்கைகள் குறித்து வினவிய போதே விளையாட்டு பயிற்றுனர் விரைவில் கைது செய்யப்படுவார் என கிளிநொச்சி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். அதேவேளை குறித்த சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட சிறார்களின் வாக்குமூலங்கள் கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்ட பின்னர் இதுவரை சந்தேக நபர் கைது செய்யப்படாமை தொடர்பில் பெற்றோர்கள் மத்தியில் கடும் அதிருப்தி நிலவி வருகிறது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு 14 நிர்வாக மாவட்டங்களுக்கான வாக்குச்சீட்டுகள் அச்சிடும் பணிகள் நிறைவடைந்துள்ளதாக அரசு அச்சகம் தெரிவித்தது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு 14 நிர்வாக மாவட்டங்களுக்கான வாக்குச்சீட்டுகள் அச்சிடும் பணிகள் நிறைவடைந்துள்ளதாக அரசு அச்சகம் தெரிவித்தது. 1,10,00,000 வாக்குச்சீட்டுகள் இதுவரை அச்சிடப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகள் எதிர்வரும் 28ஆம் தேதிக்குள் நிறைவடையும் என அரசு அச்சகர் பிரதீப் புஷ்பகுமார் தெரிவித்தார். 50 வீத தபால் வாக்குச்சீட்டுகள் கிடைக்கப்பெறவுள்ளதாக தபால் மா அதிபர் பி சத்குமார் தெரிவித்துள்ளார். சகல வாக்குச்சீட்டுகளும் இந்த மாத இறுதிக்குள் விநியோகிக்கப்படும் என அரசு அச்சக அதிபர் பிரதீப் புஷ்பகுமார் தெரிவித்தார்.
கிழக்கு மாகாணத்தில் காணப்படும் விவசாய காணி பிரச்சினையை விரைவில் தீர்ப்பதாக ஜனாதிபதி anurakumaradissanayake தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக அக்கரைப்பற்று பகுதியில் நேற்று இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் தோல்வியுற்ற அரசியல் தரப்பினர் மக்களிடம் பிளவை ஏற்படுத்துவதற்கு விளைகின்றனர். கடந்த காலங்களில் திகனு, அக்குரணை, அழுத்கம உள்ளிட்ட பகுதிகளில் முரண்பாடு ஏற்பட்டதுடன் பல வழிபாட்டு ஸ்தலங்கள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டது. எனினும் எதிர்வரும் காலங்களில் மீண்டும் அவ்வாறு இடம்பெறுவதற்கு இடமளிக்கப் போவதில்லை. இதேவேளை அண்மையில் கொழும்பில் இஸ்ரேலுக்கு எதிராக ஸ்டிக்கர் ஒட்டியமைக்காக இளைஞர் ஒருவர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டமை தொடர்பிலும் ஜனாதிபதி கருத்துரைத்திருந்தார். குறித்த இளைஞன் தாமாகவே விரக்தியான மனநிலைக்கு சென்றிருந்ததாகவும் பின்னர் அவர் கைது செய்யப்பட்டதுடன் இது தொடர்பில் அவரின் பெற்றோருக்கு அறியப்படுத்திய போது இந்த விடயத்தை அடையாளப்படுத்தியமைக்காக அவர்கள் நன்றி தெரிவித்ததாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். இந்த நிலையில் குறித்த இளைஞன் தற்போது விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அவர் தொடர்பில் அறிக்கை ஒன்றை வழங்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
பிரதமர் ஹரணி அமரசூரிய மாவிட்டபுரம் கோவிலுக்கு நேற்று விஜயம் செய்தபோது பிரதமரது பாதுகாப்பிற்கு வந்து பாதுகாப்பு உத்தியோகஸ்தர்கள் மற்றும் விசேட அதிரடி படையினர் சப்பாத்து கால்களுடன் ஆலயத்திற்குள் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்தனர். இது மக்கள் மற்றும் பக்தர்கள் மத்தியில் பெரும் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது.
மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலய மகா கும்பாபிஷேகம் நேற்று வெள்ளிக்கிழமை காலை இடம்பெற்ற நிலையில் மதியம் பிரதமர் ஆலயத்திற்கு சென்று வழிபாட்டில் ஈடுபட்டார். பிரதமர் ஆலயத்திற்கு வருகை தரவிருந்த நிலையில் அதிகாலை வேளை ஆலய சூழலில் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர், போலீசார் மற்றும் பிரதமர் பாதுகாப்பு பிரிவினர் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்ட நிலையில் ஆலயத்திற்கு வருகை தந்த பக்தர்கள் சோதனையிடப்பட்டு கெடுபிடிகளுக்கு முகம் கொடுத்த நிலையில் பலரும் விசனம் தெரிவித்திருந்தனர். இதனையடுத்து பிரதமரது பாதுகாப்புக்கு வந்த பாதுகாப்பு உத்தியோகத்தர் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் சப்பாத்து கால்களுடன் ஆலயத்திற்குள் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டமை பக்தர்கள் மத்தியில் மேலும் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது.
பிரதமரது பாதுகாப்பிற்கு வந்து பாதுகாப்பு உத்தியோகஸ்தர் சப்பாத்து கால்களுடன் மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்திற்கு நுழைந்தவை பாரிய மன உளைச்சலை ஏற்படுத்தியுள்ளதாகவும் பிரதமர் வடக்கின் இந்து மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் சட்டத்தரணி என் ஸ்ரீகாந்தா தெரிவித்தார்.
யாழில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
ஆனால் நேற்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்களோடு வந்த பாதுகாப்பு அதிகாரிகள் தங்கள் காலணிகளோடு அதிரடிப்படையினர் உட்பட ஆலய வளாகத்துக்குள்ளே ஆலய மகோத்சவ நடவடிக்கைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த நேரத்திலே பிரவேசித்து அங்கு தரித்து நின்றிருக்கிறார்கள்.
இது பார தூரமான மன உளைச்சல்களை மாத்திரமல்ல, கஷ்டங்களையும் அங்கு குழுமியிருந்த பக்தர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. பக்தர்கள் கடுமையான பாதுகாப்பு சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். நாங்கள் கேட்க விரும்புகிறோம், இந்த நாட்டின் பிரதமரே, ஆட்சித்துறையில் இரண்டாவது இடத்தில் அமர்ந்திருப்பவரே இவ்விதம் நடந்து கொண்டால் இந்த நாட்டிலே சட்டம் ஒழுங்கு என்ன நிலையிலே இருந்து கொண்டிருக்கின்றன என்பதற்கு அது ஒன்றே போதுமானது. தேர்தல் பிரசாரம் செய்வதற்கு பிரதமருக்கு மாத்திரமல்ல, வேறு எந்த அரசியல்வாதிக்கும் யாழ்ப்பாண மாவட்டத்திலே போதுமான இடங்கள் இருக்கின்றன, திறந்த வெளிகள் இருக்கின்றன, திடல்கள் இருக்கின்றன, மைதானங்கள் இருக்கின்றன. ஆனால் கோவில் வளாகங்களோ அல்லது காரைநகரில் நடைபெற்றது போல கோவில் வாசலிருந்து 15 அடி தூரத்திலே ஒரு மாபெரும் மேடை அமைத்து பிரசாரம் செய்வதற்கோ சட்டத்திற்கு இடம் இல்லை என்று தெரிந்து கொண்டு பின்னரும் கூட தெரிந்து கொண்டு பிரதமர் அதை மீறி இருப்பது மிகவும் பாரதூரமான விஷயம். அவருடைய இந்த நடவடிக்கைகள் அங்கே அமைதியாக பிரார்த்திக்க வந்த 50 வருஷங்களுக்கு பிறகு நடைபெற்ற அந்த மகோத்சவத்திலே கலந்து கொள்ள வந்த இந்து மக்களுடைய உணர்வுகளை கீறி காயப்படுத்தி இருக்கிறது. நான் வெளிப்படையாக பொறுப்போடு ஒரு விடயத்தை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். பிரதமர் வடக்கின் இந்து மக்களிடம் இதற்காக மன்னிப்பு கோர வேண்டும்.
தமிழ் சிங்கள புத்தாண்டு காலத்தில் தேவையை பூர்த்தி செய்யும் அளவிற்கு விநியோகம் இல்லாததால் உள்ளூர் சந்தையில் மலையக மற்றும் தாழ்நில காய்கறிகளின் விலைகள் வேகமாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஹட்டன் பகுதியில் உள்ள காய்கறி மொத்த விற்பனையாளர்கள் மற்றும் சில்லறை விற்பனையாளர்கள் அதனை குறிப்பிட்டுள்ளனர். இதற்கமைய 1 கிலோ போஞ்சி 100 ரூபாய் சில்லறை விலையில் விற்கப்படுவதாக விற்பனையாளர்கள் தெரிவித்துள்ளனர். அதேவேளை 1 கிலோ சர்க்கரை வள்ளிக்கிழங்கு 600 ரூபாய், 1 கிலோ கரட்டு 400 ரூபாய், நுவரெலியா உருளைக்கிழங்கு 1 கிலோ 600 ரூபாய், 1 கிலோ தக்காளி 800 ரூபாய் எனவும் விற்கப்படுகிறது. அத்துடன் மற்ற அனைத்து மரக்கறிகளும் 200 ரூபாவுக்கு இடைப்பட்ட சில்லறை விலையில் விற்கப்படுகிறது. மேலும் தேங்காய் ஒன்று 100 ரூபாய் முதல் சில்லறை விலையில் விற்கப்படுகிறது. புளிப்பு மற்றும் சர்க்கரை வாழைப்பழங்கள் 220 ரூபாவுக்கு விற்கப்படுகிறது. கடந்த சில நாட்களாக பெய்த கனமழையும் இந்த திடீர் மரக்கறி விலை உயர்வுக்கு ஒரு காரணம் எனவும் வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர்.
பண்டிகை காலத்தில் வெளியூர் மற்றும் தூர இடங்களுக்கு பயணிப்போர் மிகுந்த அவதானத்துடன் வாகனம் செலுத்துவது அவசியமானது எனவும் இதன் மூலம் திடீர் விபத்துக்களை தவிர்க்க முடியும் என சுகாதார அமைச்சு பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
கடந்த புத்தாண்டு கால பகுதியில் 28,000 முதல் 30,000 வரையிலானவர்கள் விபத்துக்கள் காரணமாக வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டதாகவும் 75 முதல் 100 பேர் வரை உயிரிழந்ததாக பதிவாகிய தரவுகள் இருப்பதாக விசேட வைத்திய நிபுணர் சமித ஸ்ரீதுங்க தெரிவித்தார். இதன் காரணமாக வாகன சாரதிகள் மற்றும் பொதுமக்கள் மிகவும் அவதானமாக செயற்படுமாறும் பாதுகாப்பான இடங்களில் விடுமுறையை கழிக்குமாறும் வைத்தியர் அறிவுறுத்தியுள்ளார்.
வலிவடக்கு தையிட்டி பிரதேசத்தில் அமைந்துள்ள சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டம் இன்று மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
தையிட்டி சட்டவிரோத விகாரையினை அகற்றக் கோரி இன்றைய தினம் காணி உரிமையாளர்கள் போராட்டத்தினை மீளவும் ஆரம்பித்துள்ளனர். தற்போதைய அரசும் தொடர்ச்சியாக தமக்கான நீதியினை வழங்க மறுத்து வருவதாக போராட்டக்காரர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தங்களுடைய போராட்டம் 2 வருடங்கள் கடந்தும் தீர்வு இன்னும் எட்டப்படவில்லை என தெரிவித்த போராட்டக்காரர்கள் எமது நிலத்தை மீட்கும் வரைக்கும் எமது போராட்டம் தொடர்ந்து செல்லும் எனவும் தெரிவித்தனர். தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரும் இணைந்து கொண்டுள்ளனர். இன்றைய தினம் பூரணை நாள் என்பது குறிப்பிடத்தக்கது.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை டெல்லிக்கு விஜயம் மேற்கொள்ளுமாறு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அழைப்பு விடுத்துள்ளார்.
இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த பிரதமர் நரேந்திர மோடி கொழும்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை சந்தித்து இருதரப்பு கலந்துரையாடல்களை முன்னெடுத்திருந்தார். இதன்போதே டெல்லி விஜயத்திற்கான அழைப்பு விடுக்கப்பட்டது. கொழும்பு தாஜ் சமுத்ரா ஹோட்டலில் சுமார் 30 நிமிடங்கள் வரை இடம்பெற்ற இந்த சந்திப்பில் இலங்கைக்கு எத்தகைய உதவியை இந்தியாவிடமிருந்து எதிர்பார்க்கின்றீர்கள் என பிரதமர் நரேந்திர மோடி எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிடம் வினவியுள்ளார். இதற்கு பதிலளித்த சஜித் பிரேமதாச, கோவிட் பெரும் தொற்றின் போதும் அதன் பின்னரான பொருளாதார நெருக்கடியின் போதும் இந்திய உதவி கிடைத்திருக்காவிடின் இலங்கையால் இந்தளவு சீக்கிரம் மீண்டிருக்க முடியாது. எனவே எதிர்வரும் நாட்களிலும் பொருளாதாரத்திலிருந்து மீள்வதற்கு இந்தியாவினுடைய ஒத்துழைப்பு இன்றியமையாததாகும். ஆகவே இலங்கைக்கு ஆதரவாக இந்தியாவின் தொடர் ஒத்துழைப்பு அவசியம் என கோரிக்கை விடுத்தார். இதன் பின்னர் டெல்லிக்கு விஜயம் செய்யுமாறு எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு அழைப்பு விடுத்தார். சந்திப்பில் பங்கேற்றிருந்த இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கரிடம் விஜயத்திற்கான ஏற்பாடுகளை முன்னெடுக்குமாறு பிரதமர் மோடி இதன்போது ஆலோசனை வழங்கினார்.
யாழ்ப்பாணம் கீரிமலை பகுதியில் நேற்றைய தினம் வெடிப்பொருட்கள் மீட்கப்பட்டன.
நாராயணன் சுவாமி கோவிலுக்கு அருகாமையில் உள்ள கிணறு ஒன்றினை சுத்தம் செய்த போதே இவ்வாறு குண்டுகள் அவதானிக்கப்பட்டன. இந்த நிலையில் காங்கேசந்துறை போலீசாருக்கு விடயத்தை தெரியப்படுத்திய நிலையில் RPG குண்டு மற்றும் 81 மில்லிமீட்டர் குண்டு என்பன மீட்கப்பட்டன.
தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு மூதூர் சுகாதார பணிமனைக்கு உட்பட்டு தோப்பூர் பிரதேசத்தில் இன்றைய தினம் காலை திடீர் பரிசோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது.
இதன்போது தோப்பூர் பிரதேசத்தில் உள்ள தேநீர் கடைகள், வெதுப்பகங்கள், பலசரக்கு கடைகள் பொது சுகாதார பரிசோதகர்களினால் சோதனைக்குட்படுத்தப்பட்டது. அத்துடன் உணவு பாதுகாப்பை பேணாத, சுகாதார நடைமுறைகளை பின்பற்றாத காலாவதியான உணவுகளை வைத்திருந்த பல வர்த்தகர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டு ஆலோசனைகளும் வழங்கப்பட்டன. மூதூர் சுகாதார வைத்திய அதிகாரியின் ஆலோசனைக்கு அமைவாக மூதூர் சிரேஷ்ட பொது சுகாதார பரிசோதகர் தலைமையிலான பொது சுகாதார பரிசோதகர்கள் இந்த சுற்றி வளைப்பில் ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது.
சிலாபத்திலிருந்து கொழும்பு நோக்கி சென்று தனியார் பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளானதில் பலர் காயமடைந்துள்ளனர்.
குறித்த விபத்து காக்காப்பள்ளி பிரதேசத்தில் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. அதிவேகம் காரணமாக குறித்த பேருந்து வீதியோரமாக இருந்த மதில், கட்டிடம் என்பவற்றுடன் மோதுண்ட அதேவேளை அங்கிருந்த மரத்துடனும் மோதி இந்த விபத்து இடம்பெற்றது. இதன்போது பேருந்தில் பயணம் செய்த பலர் காயமடைந்துள்ள நிலையில் அவர்கள் உடனடியாக சிலாபம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை சிலாபம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
பதுளை மாவட்டம் ஹாலிஎல நகரில் அடையாளம் தெரியாத 2 இளைஞர்களின் சடலங்கள் இன்று கண்டெடுக்கப்பட்டதாக காலியல போலீசார் தெரிவித்துள்ளனர்.
காளிகில நகரில் உள்ள டிப்போவிற்கு அருகிலுள்ள பள்ளத்தில் ஒரு ஆணின் சடலத்தையும் காளிகில ரயில் நிலையத்திற்கு செல்லும் வழியில் ஒரு கோவிலுக்கு அருகிலுள்ள பாதையில் மற்றொரு உடலையும் போலீசார் மீட்டுள்ளனர். குறித்த இரண்டு இளைஞர்களின் உடல்கள் இன்னும் அடையாளம் காணப்படவில்லை. அவர்கள் தொலைதூர பகுதியில் கொலை செய்யப்பட்டு இந்த இடத்திற்கு கொண்டு வரப்பட்டதா அல்லது இங்கு கொலை செய்யப்பட்டார்களா என்பது குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.
கனடாவில் வசிக்கும் இலங்கையரான யாழ்ப்பாணத்தை சேர்ந்த பாடகர் மற்றும் சமூக சேவையாளர் செந்தில்குமரன் தனது அறக்கட்டளை மூலமாக இலங்கையில் இருதய நோயால் பாதிக்கப்பட்டு 150 பேருக்கு இலவசமாக சத்திர சிகிச்சைகளை மேற்கொள்ள உதவி செய்துள்ளார்.
அவரது இந்த முயற்சிக்கு இலங்கையில் உள்ள சத்திர சிகிச்சை மருத்துவர்கள் பலர் பாரியளவில் உதவியுள்ளனர். இந்த நிலையில் மருத்துவர்கள் மற்றும் இந்த சேவைக்கு உதவியாக இருந்த அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கும் வகையில் கொழும்பு லங்கா தனியார் வைத்தியசாலையில் நேற்றைய தினம் நிகழ்வு ஒன்று இடம்பெற்றது. நிகழ்வின் பிரதம அதிதியாக இலங்கைக்கான கனடா தூதுவர் எரிக் வால்ஸ் கலந்து கொண்டிருந்தார். நிகழ்வில் உரையாற்றிய கனடா தூதுவர், 150 பேர் என்பது பெரியதொன்றாகும். கடந்த மாதம் 35 சத்திர சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டது. நாம் இத்தோடு நின்றுவிடப் போவதில்லை என நினைக்கிறோம். பாரிய மைல்கல்லை எட்டுவதற்கு இங்கே மீண்டும் வருவோம் என தெரிவித்தார். இதன்போது உரையாற்றிய சமூக சேவையாளர் செந்தில்குமரன், வறிய மக்களுக்கு அதுவும் இதய துடிப்பு நின்றுவிடும் என 4500க்கும் மேற்பட்டோர் இங்கிருக்கிறார்கள். எல்லோருக்கும் உதவ விருப்பம், ஆனால் நிதி அவ்வளவு இல்லை. மேலும் இந்த சேவைக்கு இதற்கு மூல காரணமாக இருப்பவர்கள் கொடையாளிகளே எனவும் தெரிவித்தார்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.